வணக்கம். அமெரிக்க முன்னாள் அதிபரும் தற்போதைய அதிபர் வேட்பாளருமான donald trump மீதான படுகொலை முயற்சியின் பின்னணியில் உலகை கட்டுப்படுத்த முயலும் தீய சக்திகளின் பிரதிநிதியான george soros இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தயாராகி வரும் ட்ரம்பும் george soros மீது சந்தேகம் கொண்டுள்ளார் என்று தெரிகிறது. அமெரிக்க அதிபராக இருந்த ட்ரம்பை மிகவும் வெளிப்படையாக எதிர்ப்பவர்களில் ஒருவராவார் சோரஸ். தொன்னூறு வயதுக்கு மேற்பட்ட அந்த விருத்தன் அவ்வளவு சாதாரணமான ஒரு மனிதன் அல்ல. அமெரிக்க அதிபர் donald trump, இந்திய பிரதமர் நரேந்திர modi, இத்தாலிய பிரதமர் georgia meloni என்று வலதுசாரி அரசியலின் பிரதிநிதிகளையும் வலதுசாரி அரசியலையும் வெளிப்படையாக எதிர்க்கக்கூடியவராவார் george soros. சோரஸின் சட்டங்களையும் சோரஸின் விருப்பங்களையும் உலகில் நடைமுறைப்படுத்த நீண்ட காலமாக முயற்சித்து வருகின்றனர் சோரஸும் அவரது கூட்டாளிகளும். ட்ரம்ப் யுகத்தை முடிவுக்கு கொண்டுவர ஜோ பைடனை அதிபராக கொண்டுவர முயற்சி எடுத்தவர்களில் ஜார்ஜ் சோரஸும் ஒருவராவார். அந்த ஜார்ஜ் சோரஸின் மிகவும் விருப்பத்திற்குரிய நபர்களில் ஒருவராவார் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. ட்ரூடோ எப்போதும் ரூல் ஆஃப் லா என்ற ஒரு வசனத்தை பேசுவார். சட்டத்தின் ஆட்சியையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்கவே தான் பிறந்ததாக நினைத்துக் கொண்டுள்ளார் சோரஸ். அந்த ஜோர்ஜ் சோரஸை திருப்திப்படுத்துவதற்காகவோ என்னவோ கனடியன் பிரதமர் எந்த ஊடகத்தின் முன் தோன்றினாலும் rule of law, rule of law என்றே கூறிக்கொண்டிருப்பார். அதோடு ஜனநாயகம் ஜனநாயகம் என்றும் சொல்லிக் கொண்டிருப்பார். அந்த சோரஸிற்கு பிடிக்காத சில முக்கிய தலைவர்கள் உள்ளார்கள் உலகில். அது donald trump, Narendra Modi, Meloni உட்பட உள்ள வலதுசாரி அரசியலின் பிரதிநிதிகள் ஆவார்கள். அவர்கள் சோரஸ் கொண்டு வர முயற்சிக்கும் உலக ஒழுங்கிற்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களையும் அவர்களின் அரசியலையும் எதிர்க்கிறார் george soros. முன்னாள் அதிபர் donald trump அங்கு புலம்பெயர்ந்தோர் விஷயத்திலும் தஞ்சம் புகுவோரின் விஷயத்திலுமெல்லாம் வலுவான நடவடிக்கைகளை எடுக்க விரும்பும் நபராக உள்ளார். ஆனால் அதை எதிர்க்கும் நிலைப்பாட்டை கொண்டுள்ளார் george soros. அவருடைய தலைமையின் கீழ் உள்ள மிக முக்கியமான அமைப்புகளில் ஒன்றாகும் ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் என்பது. அந்த அறக்கட்டளை மூலமாகத்தான் உலகின் பல ஊடகங்களை அவர் விலைக்கு வாங்கிவிடுகிறார். george soros அவ்வாறு ஏன் செய்கிறார் என்பது தெளிவாக கூற முடியாத ஒரு விஷயமாகும். ஆனால் உலகின் பல நாடுகளின் அரசியல் எதிர்காலத்தையே மாற்றியமைக்கும் ஒரு மனிதராவார் இந்த சோரஸ். இந்தியாவிலேயே நடக்கும் பல நிகழ்வுகளுக்கு பின்னால் அவரது கைகள் இருக்கக்கூடும். மிகவும் பிரபலமான ஊடகங்களுக்கு கூட ஜோர்ஜ் சோரஸின் ஓபன் சொசைட்டி அறக்கட்டளை நிதியளிப்பதாக கூறப்படுகிறது. அத்தனையும் ஆதாரத்துடன் வெளிவரவும் செய்துள்ளன. ட்விட்டர், Facebook, யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடக தளங்களை எல்லாம் கட்டுப்படுத்த எப்போதும் முயற்சிக்கிறார் சோரஸ். இவற்றின் உரிமையாளர்கள் எல்லாம் சோரஸை விட பணக்காரர்களாக தோன்றினாலும் இந்த george soros மிக பெரும் நெட்வொர்க்கின் நமக்கு தெரிந்த ஒரு கண்ணி மட்டும்தான். அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவருக்கு உலகில் பெருமளவிலான ஆர்வங்களும் நோக்கங்களும் உள்ளன. இல்லுமினாட்டி என்று சொல்வார்களே, அந்த கூட்டத்தில் ஒருவராக கூட பார்க்க முடிந்த நபர்தான் இந்த george soros. அமெரிக்க அதிபராக இருந்த ட்ரம்பின் அனைத்து சமூக வலைதள கணக்குகளையும் ஒரே நேரத்தில் முடக்கியிருந்தார்கள். இனி ட்ரம்ப் வரவே கூடாது என்று நினைக்கும் பணக்காரர்கள் குழுதான் இதன் பின்னணியில் இருந்துள்ளார்கள் என்று சொல்ல முடியும். அவர்களுக்கு அவர்களுடையதான பல நோக்கங்கள் உள்ளன.
வயதாகிவிட்ட joe biden ஏன் மீண்டும் அமெரிக்காவின் அதிபராக வர வேண்டும்? இரண்டாவது முறை போட்டியிடுவது இருக்கட்டும், அவர் சரியாக நடக்கவும் வழியறிந்து செல்லவும் கூட சிரமப்படுவதை பல காணொலிகளில் காண முடிகிறது. வழிமாறி செல்லும் ஜோ பைடனை இத்தாலிய பிரதமர் georgia meloni வழிமறித்து கூட்டி வரும் அந்த காணொலி இப்போதும் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. வயது காரணமாக அத்தகைய பல சிரமங்களை எதிர்கொண்டு வருகிறார் தற்போதைய அதிபர் joe biden. அதுபோலவே ஜோர்ஜ் சோரஸும் ஒரு வயது முதிர்ந்த தாத்தா தான். joe biden தாத்தா, அவரை ஆதரிக்கும் george soros ஒரு தாத்தா. அமெரிக்காவில் அதிபராவதற்கு இந்த முதியவர்கள் தான் உள்ளார்களா, வேறு இளைஞர்களே இல்லையா என்ற கேள்வி எழுகிறது அனைவருக்கும். ஜனநாயக கட்சியில் வேறு யாரும் இல்லையா? எதனால் பைடன் மீண்டும் போட்டியிடுகிறார்? எதனால் george soros பைடன் வர வேண்டும் என்று விரும்புகிறார்? george soros உள்ளிட்ட மர்ம சக்திகள் அமெரிக்காவில் ஒரு பொம்மையாக இருக்கும் அதிபர் வேண்டும் என்று விரும்புகிறார்கள், அல்லது அவர்கள் ஒரு முதியவரான அதிபர் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதனால் தான் அவர்கள் மீண்டும் ஜோ பைடனை ஆதரிக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளலாம். ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரை ட்ரம்பிற்கு வயதாகிவிட்டது என்றாலும் அவர் ஜோ பைடனை விட இளையவராக உள்ளார். பைடனோடு ஒப்பிடுகையில் இளையவராகவும் சற்று புத்திசாலியாகவும் சொந்த நிலைப்பாடுகள் உள்ளவராகவும் இருக்கிறார். இந்த தேர்தலில் donald trump வெற்றி பெறுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ள நிலையில்தான் அவர் மீது கொலை முயற்சி தாக்குதல் நடந்துள்ளது. அந்த முயற்சியின் பின்னணியில் மர்ம சக்திகள் இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் உள்ளது. george soros ஆதரிக்கும் மற்றுமொரு அமைப்பாகும் ப்ரோ பப்ளிகா என்பது. ஒரு நான் ப்ராஃபிட் நியூஸ் ரூம் ஆர்கனைசேஷன் என்று அடையாளப்படுத்தப்படும் இந்த அமைப்பிற்கும் ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் தான் நிதியளிக்கிறது. என்பிஆர் அல்லது நேஷனல் பப்ளிக் ரேடியோ என்ற மற்றொரு நிறுவனம் உள்ளது. சமூக நீதிக்காக செயல்படுவதாக கூறிக்கொள்ளும் இந்த நிறுவனத்திற்கும் ஜோர்ஜ் சோரஸின் ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் தான் நிதியளிக்கிறது. எம்டிஐஎஃப் எனப்படும் மீடியா டெவலப்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் நிறுவனமும் ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் ஆதரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம்தான். சிஐஆர் அல்லது சென்டர் ஃபார் இன்வெஸ்டிகேட்டிவ் ரிப்போர்ட்டிங்கும் ஜோர்ஜ் சோரஸின் உதவி பெறும் நிறுவனமாகும். தி மார்ஷல் ப்ராஜெக்ட் எனப்படும் நான் ப்ராஃபிட் நியூஸ் ஆர்கனைசேஷனாக உள்ள அந்த நிறுவனத்தின் பின்னிலும் அதே george soros தாத்தா தான் உள்ளார். இவர்களெல்லாம் வெளிப்படைத்தன்மையை ஊக்குவிக்கிறோம், பத்திரிகை சுதந்திரம், பன்முகத்தன்மை போன்றவற்றை ஆதரிப்பதாக கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்களுக்கு வேறு பல நோக்கங்களும் உள்ளன. இவையல்லாது அமெரிக்காவிலும் உலகளவிலும் முதலிடத்தில் உள்ள பல ஊடகங்களும் மறைமுகமாக ட்ரம்பை வீழ்த்துவதற்கு பாடுபட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த ஊடகங்களுக்கெல்லாம் ஜோர்ஜ் சோரஸுடன் தொடர்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவையெல்லாம் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படாததால் அவற்றின் பெயர்களை குறிப்பிடவில்லை. சமூக வலைத்தளங்கள் எல்லாம் ட்ரம்பிற்கு எதிராக செயல்பட்டன என்பதை பார்த்தோம். ஆனால் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆனபோது ட்ரம்பிற்கு ஏற்படுத்தப்பட்டிருந்த தடையை சில தளங்கள் விலக்கியிருந்தன. ட்ரம்பை நிரந்தரமாக பேன் செய்திருந்த இரண்டு தளங்களாகும் ட்விட்டரும் ஸ்னாப்சாட்டும்.
ட்ரம்பை பேன் செய்த பிரபல தளங்களில் ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராமும் யூடியூபும் எல்லாம் அடங்கும். அதில் ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராமும் மார்க் சக்கர்பர்க்கின் நிறுவனங்களாகும். முதலில் ட்ரம்பிற்கு ஏற்படுத்தப்பட்டிருந்த தடையை பின்னர் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் விலக்கி இருந்தாலும் மார்க் சக்கர்பர்க் மீது ட்ரம்ப் வெறுப்படைந்திருப்பதை மறுக்க முடியாது. எனவே ட்ரம்ப் அதிபரானால் சிக்கல்களை சந்திக்க வாய்ப்புள்ளவர்களில் ஒருவராவார் மார்க் சக்கர்பர்க். அடுத்த பிரபல தளமாகும் யூடியூப். யூடியூப் முதலில் சேனலை தடை செய்திருந்தாலும் உடனடியாகவே அதை விலக்கிக் கொண்டிருந்தது. கூகுள் நிறுவனம் ட்ரம்போடு நல்ல ரீதியிலான உறவை தொடரவே விரும்புகிறது. ஆனால் ஸ்னாப்சாட் இதுவரை ட்ரம்பை நெருங்க விடவில்லை. ட்ரம்பிற்கு எதிராக முதலில் மிகவும் தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்தது ட்விட்டர் தான். ட்விட்டர் ட்ரம்பை நிரந்தரமாக தடை செய்தது. அன்றைய ட்விட்டரின் சிஇஓ ட்ரம்பிற்கு எதிராக மிக தீவிரமாக கருத்துக்கள் கூறியிருந்தார். அந்த ட்விட்டர் தளம் இன்று இலோன் மஸ்கிற்கு உரிமையானதாக உள்ளது. elon musk ட்விட்டரை வாங்கிய உடனே ட்ரம்பிற்கு இருந்த தடையை விலக்கி அவரது கணக்கு புதுப்பிக்கப்பட்டது. ட்ரம்புடன் மிக நெருங்கிய உறவை கொண்டுள்ளவர் elon musk என்று கூறப்படுகிறது. ஒருவேளை ட்ரம்ப் மீண்டும் அதிபராக வேண்டுமென்று விரும்பும் நபர்களில் ஒருவராக கூட elon musk இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் ட்ரம்பை விமர்சித்திருந்தாலும் பெரும்பாலும் அவரை புகழ மறப்பதில்லை elon musk. ட்விட்டர் ட்ரம்பின் கணக்கை தடை செய்தபோது அதை ஏற்கும் விதத்தில் இருந்திருக்கவில்லை இலோன் மஸ்கின் நிலைப்பாடு. ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக இருந்த நேரத்தில் இலோன் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸிற்கு நாசாவிடமிருந்து பல ஒப்பந்தங்கள் கிடைத்துள்ளன. அதேபோல ட்ரம்ப் அதிபராக இருந்த நேரத்தில் எலக்ட்ரிக் வாகனங்கள், அதிலும் குறிப்பாக டெஸ்லா கார்களுக்கு அரசு தரப்பிலிருந்து பெருமளவில் பிரச்சாரமும் சலுகைகளும் கிடைத்திருந்தன. ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்த பிறகுதான் இலோன் மஸ்கின் சொத்து மதிப்பில் அதிசயிக்கத்தக்க வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது என்பதையும் காண முடியும். ட்ரம்ப் அதிபராக இருந்தபோது ட்ரம்பின் ஆலோசனை குழுவில் elon musk இடம்பெற்றிருந்தார். அது சந்தையில் elon musk மீதான நம்பிக்கையை அதிகரித்தது. அதன் காரணமாக அவரது ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா போன்ற நிறுவனங்களின் பங்கு வர்த்தகத்தில் வளர்ச்சி ஏற்பட்டிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறாம் தேதி கேபிட்டோவில் நடந்த தாக்குதல் விஷயத்தில் ட்ரம்பை கடுமையாக விமர்சித்திருந்தார் மஸ்க். ஆனாலும் அவர் இப்போதும் ட்ரம்பின் ஒரு ஆலோசகராக செயல்படுவதாகவே கருத வேண்டும். ட்விட்டரை elon musk காரணமில்லாமல் வாங்கவில்லை. அன்று அனைத்து சமூக ஊடகங்களும் தன்னை தடை செய்த போது அதில் சுதந்திரமாக செயல்படும் ஒரு சமூக ஊடக தளத்தை தொடங்கப் போவதாக அறிவித்திருந்தார் ட்ரம்ப். அதன்படி ட்ரூத் சோசியல் என்ற பெயரில் அவர் ஒரு சமூக ஊடக தளத்தை தொடங்கி அது ஓரளவுக்கு வெற்றிகரமாகவும் அமைந்துள்ளது. ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பயனாளர்கள் இருப்பதால் அதை ஓரளவு வெற்றி என்று சொல்லலாமே தவிர ட்விட்டர், இன்ஸ்டாகிராமிற்கு நிகராக தற்போதைக்கு சொல்ல முடியாது. முழு சுதந்திரம் உள்ள ஒரு சமூக ஊடகம் வேண்டுமென்று விரும்பித்தான் ட்ரம்ப் ட்ரூத் சோசியலை தொடங்கினார். அதே நேரம் இலான் மஸ்கும் ட்விட்டரை வாங்கி இப்போது கட்டவிழ்த்து விட்டுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பெயரையே எக்ஸ் என்று மாற்றி முழுமையான சுதந்திரமுள்ள ஒரு சமூக ஊடக தளமாக மாற்றியுள்ளார் elon musk. ட்ரம்பிற்கு எதிராக முதலில் நடவடிக்கை எடுத்த நிறுவனமான ட்விட்டரின் அடிப்படை கொள்கைகளையே முற்றிலும் மாற்றிவிட்டு எக்ஸ் டாட் காம் என்று மாறியதெல்லாம் ட்ரம்பிற்காக செய்திருப்பாரோ என்ற சந்தேகம் எழுவது இயல்பாகிறது. அவ்வாறு ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று இலோன் மஸ்கும் அவரது வட்டாரமும் விரும்புவதாக தெரிகிறது. அதே நேரம் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்று விரும்புகிறது ஜோர்ஜ் சோரஸின் வட்டாரம். என்னவானாலும் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்தால் ஜோர்ஜ் சோரஸிற்கு சொந்தமான அவரது ஆதரவுள்ள மற்றும் அவரது உதவி பெறக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் பூட்டப்பட்டாலும் அதிசயமில்லை. காரணம், எதை பற்றியும் சிந்திக்காமல் அத்தகைய ஆட்டங்கள் ஆடுவதில் ட்ரம்பும் வல்லவர்தான். ட்ரம்பிற்கு எதிராக உலக அளவில் உருவாகியுள்ள கூட்டணிகளை எல்லாம் இம்முறை அதிகாரத்திற்கு வந்தால் ட்ரம்ப் துடை தெரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்நிலையில் elon musk ட்ரம்பை மறைமுகமாக ஆதரிக்கிறார் என்பது நமது தனிப்பட்ட சந்தேகமாகும். அடுத்த அமெரிக்க அதிபராக யார் வருவார் என்பது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.